எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு tax வீடியோவில் உங்களை சந்திக்கல சந்தோஷம். ஸோ மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து tax update தான். tax அப்டேட்ன்றதை விட tax வந்து ஃபைலிங் சம்மந்தமாக இது இந்த முழு வீடியோவும் நியூ கம்மர்ஸ், யார் கனடாக்கு புதுசாக வந்திருப்பீங்க உங்களுக்கான வீடியோ இது. ஸோ இதில் டேக்ஸை பற்றி ஒரு எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தமிழ் எனக்கு தெரிஞ்ச மொழியில், அதாவது உங்களுக்கு விளங்குற மொழியில் எனக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்லணுமன்றாக்கா இந்த வீடியோ வெரி இம்பார்ட்டன்ட். என்ன சொன்னால், நீங்கள் கனடாக்கு வந்து இப்போ 2024 வந்திருப்பீங்க, 23 வந்திருப்பீங்க, உங்களுக்கு இன்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ சில பேருக்கு இன்கம் இருக்கும், சில பேர் வெல்ஃபேரில் இருந்திருப்பீங்க, சில பேர் வேலை செய்திருப்பீங்க. ஆனால் அந்த வெல்ஃபேரில் இருக்கிற ஆட்கள் இல்லை இன்கம் இல்லாத ஆட்கள் டேக்ஸ் செய்கிற இல்லைன்னா இன்கம் இல்லை, டேக்ஸ் செய்ய தேவையில்லைன்றது இல்லை, டேக்ஸ் செய்கிற இல்லை. நீங்கள் கண்டிப்பாக டேக்ஸ் செய்கிறதால உங்களுக்கு பெனிஃபிட் தான். அது என்ன பெனிஃபிட்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு இன்கம் இருக்கோ இல்லையோ, நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கிரெடிட் வரும், ட்ரில்லியம் வரும் அண்ட் கார்பன் டேக்ஸ் வரும். இது இன்கம் இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் வரும். அதே மாதிரி லோ இன்கம் வரும் கூடுதலாக இது வரும். லோ இன்கம்காரருக்கு இப்போ இன்கம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் லோ இன்கம் கேட்டகரிக்காக வருவீங்க. அதே மாதிரி வெல்ஃபேரில் இருந்தாலும் நீங்கள் லோ இன்கம் கேட்டகரிக்காக வருவீங்க. ஸோ இவ்வளவு பெனிஃபிட்டும் உங்களுக்கு நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணால் உங்களுக்கு வரும். இது கிட்டத்தட்ட $1000 கிட்ட உங்களுக்கு வரும். அது மந்த்லி மந்த்லியாக வரும். ட்ரில்லியம் வந்து மந்த்லி மந்த்லியாக வரும். கார்பன் டேக்ஸும் ஜிஎஸ்டியும் வந்து குவார்டர்லி குவார்டர்லி வரும். ஸோ ஆல் டுகெதர் உங்களுக்கு ஒரு $1000 கிட்ட வரும். ஸோ ஆல்வேஸ் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட டேக்ஸை ஃபைல் பண்ணுங்க. இப்போ நீங்கள் இப்போ புதுசாக நாட்டுக்கு வந்திருந்தால் உங்களை யாராவது இங்கே ஸ்பான்சர் எடுத்துப்பீங்க, நம்ம அவரோட இருப்பீங்க. ஸோ அவையல் செய்கிற அவை டேக்ஸ் செய்கிற அவை இந்த அக்கௌண்ட்டை போயோ எங்கே இருந்தாலும் நீங்கள் போய் கண்டிப்பாக உங்கள் டேக்ஸை ஃபைல் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், டேக்ஸ் செய்கிற எல்லாருக்குமே தெரியும் என்ன ஃபஸ்ட் டைம் வராக்களுக்கு எப்படி டேக்ஸ் செய்யணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அக்கௌண்ட் மாதிரிட்டையோ அல்லது உங்களோட வீட்டுக்காரர் யார்கிட்ட டேக்ஸ் செய்யணும் அவைகிட்ட போயாவது அந்த டேக்ஸை ஃபைல் பண்ணுங்க. அந்த பெனிஃபிட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் 23 வந்திருந்தால் அந்த டேக்ஸை நீங்கள் இப்போவும் செய்யலாம். 24 25லேயும் 23ஆம் ஆண்டு டேக்ஸை நீங்கள் எப்போ கனடாக்கு என்டர் பண்ணுறீங்களோ அந்த டேட்லேருந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ணால் நீங்கள் அந்த பெனிஃபிட்டுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ இது கண்டிப்பாக நியூ கம்மர்ஸ் உங்களுக்கான வீடியோ தான். ஸோ மற்றாக்கள் உங்களுக்கு இதில் இருக்க உங்களுக்கு தெரியுமென்னா நீங்கள் இதை கடந்து போங்க. தேவையான ஆட்கள் இதில் இருக்க தேவையான விஷயத்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்க. ஓகே, மற்றபடி உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால், இந்த டேக்ஸ் ஃபைலிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோக்கள் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதை விட நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் மேட்ட போய் இதை கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க, எஸ் நீங்கள் ஃபைல் பண்ணலாம், நீங்கள் இது இதுக்கு எலிஜிபிள், உங்களுக்கு இது இது கிடைக்குமெண்டு அவங்களே உங்களுக்கு ஒரு தெளிவாக விளக்கம் தருவாங்க. நீங்கள் கனடா கவர்மெண்ட்டில் நிறைய அக்கௌண்ட் மாதிரி இருக்காங்க ஜிடி எங்கள் கனடா பொறுத்த மட்டும். அதே மாதிரி ஒன்டாரியோ, ஸ்கார்பரோ எல்லா இடமும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நீங்கள் போய் அதோட இருந்து கதைச்சு உங்களோட டேக்ஸுகளை ஃபைல் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேமிலியாக வந்தாலும் நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு பெனிஃபிட் தான் வரும். ஸோ நீங்கள் டேக்ஸ் செய்தால் 100% உங்களுக்கு பெனிஃபிட் தான் வரும். அதால் உங்களுக்கு எந்த ஒரு நட்டமும் இல்லைன்றதை மட்டும் மைண்டில் வச்சுருங்க. நேரத்தை ஒதுக்கி போய் இந்த வருஷம் உங்கள் டேக்ஸ் ஃபைலிங்கை எல்லாருமே செய்யுங்க.
நன்றி, வணக்கம்.